நாக சைதன்யா திருமணத்தின் போது இன்ஸ்டாவில் பரபரப்பு ஏற்படுத்திய நடிகை சமந்தா. ஐதராபாத் நடிகை சமந்தாவுடனான விவாகரத்துக்கு பின் நாக சைதன்யா தனது இரண்டாவது திருமணம் குறித்து சமீபத்தில் அறிவித்தார். நடிகை சோபிதாவை டேட்டிங் செய்து வந்த நாக சைதன்யா அவரை நேற்று திருமணம் செய்தார். முகூர்த்தத்தின்படி நேற்று இரவு எட்டு பதினைந்து மணிக்கு ஐதராபாத்தில் அவர்களின் திருமணம் நடந்தது. இந்நிலையில் திருமணத்திற்கு நாலு மணி நேரம் நேரத்துக்கு முன்பு நடிகையும் நாக சைதன்யாவின் முதல் மனைவியுமான சமந்தா ஒரு வீடியோ பதிவினை தனது இன்ஸ்டா பக்கத்தில் பகிர்ந்தார். அந்த வீடியோவில் ஒரு பெண் மற்றும் ஆண் இருவரும் ரெஸ்லிங் சண்டை போடுகிறார்கள். ஆரம்பத்தில் கை கொடுக்கும் போதே பெண்ணை காயப்படுத்திய அந்த வாலிபன் அதன் பிறகு சிறப்பாகவும் ரெஸ்லிங் செய்கிறான். ஆனால் இறுதியில் பெண் தான் ஜெயிக்கிறார். அந்த பையன் கதறி கதறி அழுகிறான். அந்த வீடியோவை பதிவிட்டு ஃபைட் லைக் அ கேர்ள், பெண்ணை போல் சண்டை போட வேண்டும் என சமந்தா குறிப்பிட்டு இருக்கிறார். நாக சைதன்யா சோபிதா திருமணத்தின் போது சமந்தா இப்படியான பதிவினை வெளியிட்டு ரசிகர்கள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். இதை பற்றி உங்களோட கமெண்ட் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.